ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, செய்தி வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட இடைப்படுவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். செய்தியின் தலைப்பு: வழி இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்கும் தேவன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் 19வது வசனம் 20வது வசனங்களிலிருந்து தியானிப்போம். ஏசாயா 43:19. வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இந்த பகுதியிலே பார்க்கும்போது தேவன் சொல்கிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்ட போது இவ்விதமாக சொல்கிறதை பார்க்கிறோம். முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே. எகிப்திலே அடிமைப்பட்ட துன்புறுத்தப்பட்ட ஆளோட்டிகள் நிமித்தம் வாரினால் அடிப்பட்ட சூழ்நிலைகளை பார்க்காதே. இனி வனாந்தரத்திலே உன்னை வழிநடத்துவேன், எல்லாவற்றிற்கும் உனக்கு துணையாக போதுமானவராக வழிநடத்துகிற தேவனாக நீ எதிர்பார்க்கிறபடி எல்லா சூழ்நிலைகளும் இருண்டு போனதாக வழியே இல்லை என்று தத்தளித்து கொண்டிருந்தாலும் வனாந்தரத்திலே கண்கட்டி வழியிலே வனாந்தரத்திலே விட்டதைப் போல நீ காணப்பட்டாலும் உனக்கு எல்லாவற்றிலும் துணையாக இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏசாயா 40:3 பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஏசாயா 43:21 பார்க்கும் பொழுது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பான தேவ பிள்ளையே, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்று சொல்லி, அப்படியாக பார்க்கும் பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை தனக்கென்று தெரிந்து கொண்டு இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், துதியை சொல்லி வருவார்கள் என்று அவர் எதிர்பார்த்தார். வேதவசனம் சங்கீதம் 50:23 சொல்கிறபடி, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், அவனுக்கு நான் ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லப்படுகிறது. அப்படியாக நம்முடைய நோக்கமும் நம்முடைய திட்டமும் நம்முடைய எதிர்பார்ப்பும் நம்முடைய ஆசையும் நம்முடைய விருப்பமும் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், தேவனை ஸ்தோத்திரிக்க, துதிக்க, கனப்படுத்த இருக்க வேண்டும்.
ஏசாயா 43:23 சொல்லும் பொழுது, இஸ்ரவேலே, நீ என்னை வேண்டிக் கொள்ளவில்லை, நீ என்னிடத்திலே முறுமுறுத்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் எதற்காக ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறார்கள் என்றால், அவர் என்னை ஆசீர்வதிக்கவில்லை, என்னை பாதுகாக்கவில்லை, எனக்கு உறுதுணையாக இருக்கவில்லை, எனக்கு நன்மை செய்யவில்லை, என்னுடைய வாழ்க்கையில் செழிப்பும் பூரிப்பும் இல்லை, நான் உபத்திரவப்படுகிறேன், துயரப்படுகிறேன், துன்பப்படுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் இல்லை, சௌக்கியம் இல்லை என்று சொல்லி முறுமுறுக்கிறதை பார்க்கிறோம். ஏசாயா 40:3 கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியாக நாம் தேவனை துதிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது, ஆராதிக்கும் பொழுது, அவரை நமஸ்கரிக்கும் போது, வணங்கும் போது அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறோம். சங்கீதம் 126:4, தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புகிறது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறதை பார்க்கிறோம். ஏசாயா 33:21, மகிமையுள்ள கர்த்தர் அங்கே நமக்கு மகா விசாலமான நதிகளும் ஆறுகளும் உள்ள ஸ்தலம் போல் இருப்பார் என்று வேதவசனம் சொல்கிறது. யாபேசனுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது, யாபேஸ் தன்னுடைய சகோதரருக்குள்ளே கனம் பெற்றவனாய் இருந்தான் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆனாலும் 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 1:9-10 பார்க்கும் பொழுது அவன் கனம் பெற்றவனாய் இருந்தான். யாபேசுடைய தாயார் அவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதே 10வது அதிகார வசனத்திலே யாபேஸ் அவன் ஜெபிக்கிறான், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி என்னுடைய எல்லையை பெரிதாக்கி எனக்கு உமது கரம் என்னோட கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை ஆசீர்வதித்து என்னை பெரியவனாக்கும் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவன் வேண்டிக் கொண்டபடியே கர்த்தர் அவனுக்கு, தேவன் அவனுக்கு அருளினார் என்று வேதவசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கை எப்பேற்பட்ட உபத்திரவத்திலும் போராட்டத்திலும் அவமானத்திலும் நிந்தையிலும் சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் யாபேஸ் ஜெபித்ததை இங்கு நன்றாக பாருங்கள். அவன் சொல்கிறான், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று ஜெபிக்கிறான். தாயார் வைத்ததோ யாபேஸ், ஆனால் அவன் ஜெபித்ததோ யாபேஸ் என்பதை மறந்துவிட்டு என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்த கூடாது என்று அவன் வேண்டிக் கொண்டான்.
அப்படியாக அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் கேட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலே துக்கமாக இருக்கலாம். நகோமி சொல்கிறாள், என்னை நகோமி என்று சொல்லாதே, மாறா என்று சொல் என்று சொல்லி ராகேல் பெயரிடுகிறாள். அவனுக்கு மரண அவஸ்தையோடு பிள்ளை பெற்றபடினாலே பெனோனி என்று பெயரிடுகிறாள். அப்படி என்றால் என்ன? மரண போராட்டத்திலே இருக்கிறேன் என்று அவள் பெயர் வைத்தாள். ஆனால் யாக்கோபு அவன் சொல்கிறான், பென்யமீன் என்று பெயரிடுகிறான். அன்பான தேவ பிள்ளையே, பெனியேலைப் போல அல்லது நகோமியைப் போல அல்லது யாபேசை.